மதிப்பது பத்மஸ்ரீ கல்யாண சுந்தரமணி அவர்களின் எண்பத்தி ஐந்தாவது நிகழ்வுக்கு அல்லாயிரம் வாழ்த்து திட்டத்தான் நான் செல்ல வேண்டும் எனக்கு பயணம் இல்லை அனுபவம் கிடையாது இருந்தாலும் இந்த நிலாவில் மகிழ்ச்சியை விரைந்து கொண்டு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த நிகழ்வை நான் பயன்படுத்திக் கொள்ள விரும்பப்படுகிறேன் நன்றிகள் ஐயாவுக்கு சொல்வதற்கு எனக்கு உரிமைகள் உண்டு காரணம் சசிபெருமான் சசிபெருமாள் ஆகியோரும் அபோதிக்கும் போராளிகளுடைய போராட்டத்தினருக்கு தொடர்ந்து ஐயா எங்களுக்கு ஆதரவு பெறுகிறார் ஐயா சசிபெருமான் அவர்களுடைய தொடர் நினைவேந்த நிகழ்வாக இருக்கட்டும் பிறந்தநாள் நிகழ்வாக இருக்கட்டும் மது ஒழிப்பு முன்னெடுப்பு போராட்டங்களாக இருக்கட்டும் அழைக்கும் போதெல்லாம் அந்நிகழ்விற்கு வருகை புரிந்து மிகவும் தேர்வியாக இருக்கக்கூடிய ஐயா பாலம் அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் காந்தியவாதி சதிப்பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகளின் சார்பாக மகிழ்ச்சிகளையும் நன்றிகளையும் உரித்தாக்குகிறேன் ஐயாவை பற்றி கேள்விப்பட்டு அவரை பார்க்க வேண்டும் என்கிற ஒரு ஆவல் ஒரு எல்லாருக்கும் இருக்கிற ஒரு இயக்கமும் கூட சொல்லலாம் எனக்கும் இருந்தது அப்பொழுது ஐயா அடையாறு பகுதியிலே அவர் குடியிருந்தார் ஆனால் ஐயாவை நான் பார்க்க செல்லும் முன் நாங்கள் முன்னெடுத்து நடத்தப்பட்ட ஒரு போராட்டத்திற்கு ஐயாவை வருகை புரிந்த அந்த உண்ணாவிரத போராட்டத்தை நிறைவு செய்கிறது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது நான் அவரை பார்க்க செல்லலாம் என்றால் அவர் எங்களை பார்க்க வந்துவிட்டார் விட்டார் தேடி தேடிதான் பக்தர்கள் போவார்கள் பக்தர்களை தேடி இறைவனை வந்துவிட்டால் எப்படி இருக்கும் அது போலதான் காட்சி எடுத்தது அதன் பிறகு தொடர்ந்து ஐயாவுடைய அந்த நட்பு கிடைக்கப்பட்டு அவருடன் தொடர்ந்து பழகிய நாட்கள் அவரை பற்றி அறிந்து கொண்ட அந்த நாட்களில் இருக்கும் பொழுது எனக்கு கிடைக்கப்பட்ட இங்கு நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் ஐயா அவர்களுடைய கொள்கை பாலம் பவுண்டேஷனுடைய கொள்கை என்பன மூணே மூன்று மூன்று தான் தினமும் ஒரு உயிருக்கு உணவு கொடு பத்தில் ஒரு பகுதியை தானம் கொள்ளாதே இந்த மூன்று கொள்கைகளையும் முன்னெடுக்கப்பட்டுதான் பாலம் பவுண்டேஷன் தொடங்கப்பட்டு இன்று வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஐயா அவர்கள் திருநெல்வேலி பகுதியில் ஒரு நூலகராக பணியில் சேர்ந்து அந்த பணியில் ஓய்வு பெறும் வரை அவர் பெறப்பட்ட ஒவ்வொரு மாத சம்பளத்தையும் இந்த ஏழை எளிய மக்களுடைய பிள்ளைகளினுடைய கல்வி தேவைகளுக்காக தானமாக கொடுத்ததாக நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம் அது அந்த மாவட்ட ஆட்சியாளர்களின் நிர்வாகத்திற்கு இவருடைய மாத சம்பளமும் சென்றுவிடும் அதன் மூலமாக ஏழை பிள்ளைகளுக்கு அந்த பிள்ளைகளுடைய கல்வி சேவைக்கு பயன்படுத்தப்படுகிறதாக நாம் அறிந்திருக்கிறோம் அதற்கு பிறகு அவருடைய பணி ஓய்வு நிறைவு பிரிவில் அவருக்கு கிடைக்கப்பட்ட குடும்ப சொத்து மற்ற அனைத்தையுமே தனக்காக வைத்துக் கொள்ளாமல் ஏழை எளிய மக்களுடைய நல பல திட்டங்களுக்காக வழங்கி உள்ளார்கள் என்பதை தான் நாம் அறிந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறோம் இதை கேள்விப்பட்ட பல பெரிய மனிதர்கள் தொழில் அதிபர்கள் இப்பேற்பட்ட ஒரு மனிதரால் எதுவுமே தனக்காக வைத்துக் கொள்ளாமல் ஏழைகளுக்காகவே வாழ்கிறாராம் என்று அறிந்து பல நல்ல உள்ளங்கள் நல்ல மக்களுக்கு நல்ல சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக இவர் தனக்காக எதுவுமே வைத்துக் கொள்ளவில்லை இவர் ஒரு பேராசை இல்லாதவர் தன் சொத்தையில் இந்த ஏழு எளிகளுக்காக வழங்கி விட்டார் ஆகவே வீரிடம் கொடுத்து விட்டால் அது சரியான நபர்களுக்கு போய் சேர்ந்துவிடும் என்ற எண்ணத்திலும் என்ற உணர்விலும் தான் ஐயாவிடம் அந்த அவரிடம் பொருள் உதவி வழங்குகிறார்கள் அந்த பொருள் உதவி ஏழை எளிய பிள்ளைகளுடைய கல்விக்கும் மருத்துவத்துக்கும் சென்று சேர வேண்டும் அது எப்படி சென்று சேர்கிறது என்பதை ஐயாவும் அறிவார்கள் ஐயாவை சுற்றி இருக்கக்கூடியவர்களும் அறிவார்கள் நன்றாக இங்கு சிந்தித்து பார்க்க வேண்டும் ஐயாவுடன் பயணித்துள்ள சில ஆண்டுகளை வைத்து ஏனென்றால் இது பாலம் ஃபவுண்டேஷனுடைய ஒரு குடும்ப நிகழ்வு இந்த நிகழ்வில் நான் ஐயாவுடன் பயணித்த நாட்கள் தெரிந்த நாட்களை வைத்து நான் இங்கு சொல்லுகிறேன் ஐயா அவர்களுக்கு செவி சற்று குறைவாக தான் இருக்கிறது கண் பார்வையும் நீண்ட ஆண்டுகளாக ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் பார்வையும் தெரியாது குறைவாக தான் இருக்கும் அவர் கையில் இருப்பது ஐநூறு ரூபாய் என்றும் தெரியாது நூறு ரூபாய் என்றும் தெரியாது பாலம் ஃபவுண்டேஷனுடைய ஒரு நிர்வாகத்துக்கு உட்பட்ட ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலில் உள்ள ஒரு பிரசனையும் இங்கு நாம் சரிவர பார்ப்பது என்பது அரிது அப்ப ஐயா அவர்களுக்கு கூட வரக்கூடிய நபர்களை வைத்துக்கொண்டு அவர் இந்த முன்னெடுப்பு பணிகளை இவ்வளவு ஆண்டு காலமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி இருக்கும் சூழலில் கூட இருக்கிறார்கள் அல்லவா அவர்கள் தான் உதவியாளர்களாக இருப்பார்கள் யாராவது ஒரு தொடர்பு கொள்ளும் பொழுது ஐயாவிடம் தகவல் சொல்லும் பட்சத்தில் அவர்கள் வந்து சரியான நபர்களுக்கு எடுத்து சொல்லி அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்கு ஐயா எப்பொழுதுமே மனதார எண்ணமுடையவர் ஆனால் அந்த செய்தி அய்யாவிடம் சரியான விதத்தில் போகிறதா என்றால் அதில் இந்த இடத்தில் பலவித பின்னணிகள் இருக்கிறது இது ஏன் என்று சொல்கிறேன் என்றால் நாம் செய்யக்கூடிய அந்த ஒரு சிறி சிறிய அந்த தாமதம் அந்த தயக்கம் உதவி கோருவார் தொடர்பு கொள்ளும் பொழுது அது அஞ்சாவிடம் தெரிவித்தாலும் பட்சத்தில் ஒரு அவசரமான ஒரு மருத்துவ உதவியை எதிர்பார்த்து சிலர் தொடர்பு கொள்வார்கள் ஏழை எளிய பிள்ளைகள் கல்விக்காக தொடர்பு கொள்வார்கள் மற்றவர்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன் அமைதி காக்கவும் அப்ப ஐயாவை அறிவிக்கக்கூடிய உதவியாளர்கள் ஒரு தொடர்பு கொள்ளும் போது பெரிய பெரிய மனிதர்கள் தொடர்பு கொள்வார்கள் மருத்துவ உதவிக்காக தொடர்பு கொள்வார்கள் ஏழை பெற்ற கல்விக்காக தொடர்பு கொள்வார்கள் அப்பொழுது அவர்கள் செய்யக்கூடிய அந்த அலட்சிய போக்கு என்பது அந்த சரியான நபர்களுக்கு அந்த மருத்துவ உதவிக்கோ அது முக்கியமான ஏழைப்படுகளுக்கு தெரிஞ்சக்கூடிய கல்வியோ போய் சேராமல் தடைபடுகிறது ஒரு மருத்துவ உதவி தடைப்படுமானால் என்ன ஆகும் இருக்கிறாமா நான் இருக்கிறா அந்த ஒரு நாள் என்ன மாறுபட்ட என்ன கஷ்டப்பட்ட தெரிந்து கொள்ளுங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் ஏன் என்று சொல்கிறேன் என்றால் ஒரு உயிர் காக்கக்கூடிய உலக ஒரு அவர் வந்து கொள்கையாக கொண்டு செய்து கொண்டிருக்கிறார் தலைமுறையை தண்ணீர் நிறைக்க வேண்டும் என்கிற சேவையை செய்து கொண்டிருக்கிறார் அப்பேற்பட்ட சேவையை செய்யும் பொழுது கூட இருப்பவர்களுக்கு ஒரு பொது நோக்கம் செய்ய பொறுப்புடன் இருக்க வேண்டும் இந்த சுயநலத்துக்கு இடம் கொடுக்க கூடாது சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்று அந்த மீனாவுடைய தகப்பனார் தாய் அந்த அவசியப்பட்டார்கள் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று எவ்வளவு சேமத்தை சந்தித்தோம் அதற்கு என்ன காரணம் என்றால் அந்த பெண்ணிடம் கேட்டுப்பார்கள் ஐயாவை பற்றி இந்த மாதிரி குறைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் மக்களை அன்பர்களை அது ஐயாவுக்கு யாராவது அருகில் இருப்பவர்கள் சொல்லு கொள்ளும் பொழுது எடுத்துக்கொண்டால்தான் அவருக்கு தெரியுமை தவிர மற்றபடி அவருக்கு தெரியாது அவர் கூட இருக்கக்கூடிய சில சிறுத்தைகள் ஒரு சில தவறு குறைவினாலும் அலட்சியத்தினாலும் இந்த தவறுகள் நடக்கிறது ஆகவே தான் அண்ணாவுடன் ஒரு பொறுப்புள்ள ஒரு சமூகத்தில ஒரு பர்பஸ்டி விருது வாங்கியிருக்கிறார் உலக அளவில் பேசக்கூடிய ஒரு புகழ் குறையவர் அப்படி இருந்த சூழலில் ஒரு பொறுப்பும் ஒரு பொதுநாள் அக்கறையும் ஒரு நபர்கள் கவனமாக ஐயாவுடன் பயணித்துக் கொள்கிற அந்த கால்களை எடுத்து அவர்கள் பகிர வேண்டும் ஏழைய மக்களுடைய சரியாக விட்டு வைத்து அடுத்த வேண்டும் அதாவது பரிசு போக்க வேண்டும் என்று ஒரு சூழ்நிலையில் ஐயாவர்கள் சொன்னார்கள் நல்லது நம்ம சந்திக்க வேண்டும் அவர்கள் வாழ்த்து வர வேண்டும் என்று சொன்னார்கள் ஐயா சந்தேகா நான் மூத்த கம்யூனிஸ்ட் பொதுமக்கள் தலைவர் அவரை சந்திக்க வேண்டும் சொன்னார்கள் இப்படி அவர்கள் சொல்லும்போது ஐயா அவர்களை அழைத்து சென்று அவர்களிடம் வாழ்த்துகள் பெறுவதற்கான பயன்படுத்திக்கிறோம் அப்படி செய்யும்போது ஒரு கொள்கையை என்ன சொல்கிறார் என்றால் ஒருத்தர் ஒருத்தவர் ஒத்துருமா நீங்கள் காமல் செய்தால் அது வந்து மற்ற பிள்ளைகளுடைய நல்ல தேர்வுக்கு போய் சேர் வந்து சொல்வார்கள் அப்படி இருக்கும்போது சங்கடையை அமைப்போயிருக்கும் பொழுது அந்த கோரிக்கை எடுத்த பொழுது ஒரு தவறிலே ஒரு நண்பரை கொடுத்தார்கள் அந்த பணம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருந்தது கம்யூனிஸ்ட் வார்டில்தான் சிக்கனத்துக்கு பேர் போனவர்கள் இந்தியிலேயே குறுக்கி குறுக்கி தான் குடும்பத்தை நடத்துவார்கள் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராகவோ பாராளுமன்ற உறுப்பினராகவோ இருந்தாலும் கூட அவர்கள் மாநிலத்திற்கு அந்த சம்பளத்தை கூட தன் தேவைக்கு பயன்படுத்தாமல் அந்த கட்சி வளர்ச்சிக்கு கொண்டு கட்சி கொடுக்கக்கூடிய அந்த சிறிய தொகையை எடுத்துக்கொண்டுதான் அந்த குடும்பத்தை நடத்துவார்கள் அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம கூட வளர்ந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வாங்கி கொடுக்க வேண்டும் என்று பாலாஜிக்கும் சரவண பகவானுக்கும் என்று பல சில உயர் ஓட்டங்களை அழைத்துச் சென்று அவர்களுக்கு உணவு பகிர்வார்கள் அப்படி பயிரும் சமயத்தில் பயிரும் சமயத்தில் ஒரு ஏழை பிள்ளைகள் நல்ல பகிர்வான முறையில் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழலை அவர்கள் செலவு செய்யக்கூடிய ஒரு மாத செலவு ஒரு கூட செய்து மக்களை பயிற்சி செய்யக்கூடிய மதிப்பு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இல்லாத மக்களுக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் வேலை மக்களும் வேலை குடும்பங்களும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்ற உணர்வு அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த சூழலில் நாம் இந்த திரையினுடைய து உடனுடைய மனித ஆணையத்தின் மூலம் கிடைக்கப்படக்கூடிய அந்த நலம் ஒரு பொருள் உதவின் மூலம் படித்து கல்வி பெற்று முன்னேற வேண்டும் அதன் மூலம் இந்த சமூகத்திற்கு நாம் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் பாலம் அடுத்து நாம் தாங்கி அதை நாம் முன்னேற்றம் நடத்த வேண்டும் அவருடைய கொள்கைகளையும் அவருடைய சிறப்புகளையும் எடுத்து வரும் தலைமுறைகளுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்ற உதவு மூலம் நாம் அனைவரும் பயணிக்க வேண்டும் என்பதை வரும் தலைமுறைகளும் அவரிடம் மன உதவிகளை பெற்று வாழ்ந்த அந்த மாணவர் சங்கங்களும் உள்வங்கி அதை நீங்கள் நடத்தினால் ஆண்டு ஆண்டாண்டு பல ஆயுதம் அவர் சிறப்புகள் தொல்லைகள் பேசப்படும் ஆகவே வரும் சந்ததிகள் ஒரு பொறுப்புணர்வுடனும் ஒழுக்கத்துடனும் இந்த சமூகத்திற்கு ஒரு பயனுள்ளவனாக இருக்கும் வகையில் நடக்க வேண்டும் என ஐயா அன்பு பாலம் அவர்களின் நாளில் மிகவும் விரேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு வாய்ப்பு தந்ததற்கு மகிழ்ச்சியும் வேண்டும் நன்றி